இந்த வீடியோவை பார்க்கும் முன் பக்தர்கள் அனைவரும் Om Cherma யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்று நாம் ஆதி சக்தி அம்மாவின் வரலாற்றை பார்க்க போகிறோம். அவர்கள் அவதரித்த அவதாரங்களையும் பார்க்க போகிறோம். இவ்வரலாற்றை கூறுபவர் குமாரபுரத்தை சேர்ந்த இந்திரா. ஆதிசக்தி எல்லாவற்றிற்கும் ஆதி ரூபமாக எல்லோரையும் படைத்த மூல சக்தியாகும். ஆதிசக்தி அல்லது ஆதிபராசக்தி என்பவள் இந்து மதத்தில் எல்லாவற்றிற்கும் ஆதி ரூபமாக எல்லோரையும் படைத்த மூல சக்தியாக விளங்குபவள். தன்னையே சிவம் சக்தி என இரண்டாக பிரித்து ஜோதியும் அதன் வெப்பமுமாக விளங்குபவள். சக்தியை முழுமுதற் கடவுளாக வழிபடும் சமயம் மிக பழமையான சமயங்களில் ஒன்றான சாக்தம் ஆகும். தாய் தெய்வ வழிபாட்டின் மிக பெரும் எல்லையை கடந்துள்ள சக்தி வழிபாட்டானது அகிலாண்டம் அனைத்திற்குமே ஆதி சக்தியே தாய் என்று உரைக்கிறது. இதனால் அகிலாண்டேஸ்வரி என்று ஆதிசக்தி முப்பெரும் தேவியரான கலைமகள், அலைமகள், மலைமகள் ஆகியோர் ஆதி சக்தியின் அம்சமாகவே இந்து தொன்மாவியல் நூல்கள் உரைக்கின்றன. அத்துடன் திருமால் ஆதி சக்தியின் ரூபம் என்பதாலே மோகினி அவதாரம் எடுத்து சிவபெருமானுடன் ஐயப்பன் என்ற குழந்தையை பெற்று கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இவர் அம்மன், ஆதிபராசக்தி, உமையம்மை என 1000த்திற்கும் மேற்பட்ட பெயர்களால் அழைக்கப்படுகிறார். ஆதி சக்தியின் அவதாரங்கள். ஒரு சமயம் தட்சனின் கடுந்தவத்திற்கு இணங்க ஆதிசக்தி தாட்சாயணியாக அவதாரம் எடுத்தார். ஆனால் மாயையாலும் தட்சனின் மறுப்பாலும் யாகத்தில் விழுந்து மரித்தார். பதிவிரதையான தாட்சாயணியின் சரீரம் பிணியால் ஒரு துணியும் சுட முடியாததால் அதனை சுமந்து ஈசனிடம் ஒப்படைத்தான். சிவனோ அதனை தன் கழுத்தில் சுமந்து ருத்ர தாண்டவம் ஆட அண்டமெல்லாம் இடியும் நிலை உண்டானது. ஆகவே திருமால் தனது சக்ராயுதத்தை ஏவி சக்தியின் உடலை பல துண்டுகளாக அறுத்து புவியெங்கும் விழச் செய்தார். அப்படி விழுந்த இடங்களை சக்தி பீடங்கள் ஆயின. அவைகளில் 51 முதன்மையானவை. பார்வதி, தட்சாயணி, காளி, எல்லம்மா, மாரியம்மா, ரேணுகாதேவி, துர்க்கை, அங்காள பரமேஸ்வரி, சாமுண்டி, பகவதி உள்ளிட்டவை சக்தியின் அவதாரங்களாக கருதப்படுகின்றன. எல்லாமும் ஆன சிவத்தையே சிருஷ்டித்து தனது வல்லமை சக்தியை அளித்து இயங்கச் செய்வதால் இவளை சக்தி என்று திரிலோகமும் போற்றுகிறது. தாட்சாயணி பிரம்மாவின் மானசீக குமாரனான பிரஜாபதி தட்சனின் புதல்வியாக பூமியில் பிறந்தார். இவர் தாட்சாயணி என்றும் சதி தேவி என்றும் அறியப்படுகிறார். சிவபெருமான் மீது காதல் கொண்டு பிரஜாபதியின் விருப்பத்தினையும் மீறி சிவபெருமானை திருமணம் செய்து கொண்டார். தனது தந்தையான பிரம்மதேவரின் 5 தலைகளில் ஒன்றை கொய்து 4 தலைகளாக மாற்றிய சிவபெருமான் மீது பிரஜாபதி தட்சன் கோபம் கொண்டிருந்தார்.
எனவே சதிதேவியார் சிவபெருமானை திருமணம் செய்தது கண்டு வெகுண்ட தட்சன் சிவபெருமானுக்கும் சதி தேவிக்கும் அழைப்பு விடுக்காமல் யாகம் ஒன்றை செய்தார். அங்கு அழைப்பின்றி வந்த சதி தேவியின் முன்னால் சிவபெருமானை தட்சன் அவமானம் செய்தமையால் சதி தேவியார் யாக குண்டத்திலேயே விழுந்து மறைந்தார். அதனால் தட்சனை அழிக்க சிவபெருமான் தன் சட்டாமுடியிலிருந்து வீரபத்திரனை தோற்றுவித்தார். சக்தி பீடங்கள். சக்தி பீடங்கள் 108 ஆகும். அவைகளில் 64 முதன்மையானவை. அவையிலும் 51 மிக பிரசித்த பெற்றவை. பார்வதி தேவி சிவபெருமானுக்கு மீண்டும் வல்லமை அளித்து அவரோடு இணைய ஆதி சக்தி மீண்டும் பூமியில் பர்வதராஜன் மைனா குமாரி தம்பதிகளுக்கு மகளாக பிறந்தார். இவர் பார்வதி தேவி என்று அறியப்படுகிறார். மிக கடுமையாக தவமிருந்து யோக சக்திகளை பெற்று சிவனை மணந்தார். சிவன் பார்வதி தம்பதியரின் முதல் குழந்தையாக விநாயகர் அறியப்படுகிறார். கைலை மனோசரோவரில் பார்வதி தேவியார் குளிக்க செல்லும் பொழுது மானசீகமாக ஒரு குழந்தையை உருவாக்கி காவலுக்கு வைத்தார். அங்கு வந்த சிவபெருமானை தந்தை என அறியாது அக்குழந்தை சண்டையிட சிவன் அக்குழந்தையின் தலையை கொய்தார். பின் பார்வதியின் விஸ்வரூபம் ஆதிபராசக்தியாய் அங்காள பரமேஸ்வரியாய் நவ துர்க்கையாய் தசமகாவித்யாவாய் சிவபெருமானோடு அண்ட சராசரமும் சுட்டெரிக்க தேவியின் கோபக்கனலை சாந்தப்படுத்த எண்ணிய ஈசன் தேவர்களிடம் முதலில் தென்படும் விலங்குகளின் தலையை கொண்டு வரும்படி ஆணையிட்டார். சிவபூத கணங்களும் தேவர்களும் யானை தலையை கொண்டு வந்தனர். சிவபெருமான் அதை குழந்தைக்கு அளித்து உயிர்ப்பித்தார். அதனால் ஆனைமுகன் என்று பெயர் பெற்றார். சிவகணங்களின் அதிபதியாக ஆனைமுகன் விளங்கியமையால் கணபதி என்றும் அறியப்படுகிறார். சிவன் பார்வதி தம்பதியரின் இரண்டாவது குமாரன் முருகன் ஆவார். சிவபெருமான் தனது ஆறுமுகங்களிலும் உள்ள நெற்றிக்கண்களில் இருந்து நெருப்பு பொறிகளை தோற்றுவித்தார். அதனை வாயுதேவன் சரவண பொய்கை நதியில் சேர்ப்பித்தார். அந்நதியில் நெருப்பு பொறிகள் 6 குழந்தைகளாக ஆனது. அப்ப குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் ஆறுவர் வளர்த்தனர். அன்னையாகிய பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளை அணைத்த பொழுது ஆறுமுகம் 12 கரம் கொண்ட குமாரனாக அக்குழந்தை ஒன்றிணைந்தது. ஆறுமுகங்களை உடையதால் ஆறுமுகம் என்று கார்த்திகை பெண்கள் உலர் துமையால் கார்த்திகேயன் என்றும், அன்னை ஆதிபராசக்தியிடம் இருந்து சக்திவேலை பெற்றதனால் சக்திவடிவேலன் என்றும், அழகான குழந்தை என்பதால் முருகன் என்றும் அறியப்படுகிறார். சிவபெருமானும் பார்வதியும் கையில் மனம் மகிழ்ந்திருந்த பொழுது கரடி ரூபம் கொண்டு கைலை காடுகளில் மகிழ்ந்ததாகவும் அதனால் சிவருவமான ஜாம்பவான் பிறந்ததாகவும் கூறப்படுகிறது.
மீனாட்சி. மீனாட்சி என்பவர் பாண்டிய மாமன்னர் மலையத்துவஜன் மற்றும் காஞ்சனமாலை தம்பதியரின் மகளும் சிவபெருமானின் உருவமான சுந்தரேஸ்வரனின் மனைவியும் ஆவார். இவர் தடாதகை பிராட்டி எனவும் அறியப்படுகிறார். இவர் மிகுந்த வீரம் கொண்டவராகவும் தந்தையின் இறப்பிற்கு பிறகு பாண்டிய நாட்டிலிருந்து படை திரட்டி கயிலை வரை சென்று வென்றதாகவும் திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. கயிலையில் சிவபெருமானை கண்டு வெட்கம் கொண்டு பெண் நிலையை அடைந்ததால் சிவபெருமானையே சுந்தரேஸ்வரராக திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. கடவுளுடனான உறவு. திருமால். ஆதி சக்தியின் சகோதரனாக திருமால் போற்றப்படுகிறார். நந்தி தேவர். சிவபெருமான் முதல் தொண்டனான நந்தி தேவர் ஆதி சக்தியின் மகன்களுக்கு இணையானவராக கூறப்படுகிறது. கங்கை. இமவானின் மகளான கங்காதேவி ஆதி சக்தியின் என்ற பார்வதி சகோதரி யாக கருதப்படுகிறார்.
சக்தி விழாக்கள். நவராத்திரி. நவராத்திரி நோன்பு விரதம் புரட்டாதி புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் சக்தியை தேவியை குறித்து நோற்கப்படும் அனுஷ்டிக்கப்படும் நோன்பாகும். இது தட்சணாயன காலமாகும். இக்காலம் தேவர்களுக்கு இராக்காலமாகும். உத்தராயணத்தில் வசந்த நவராத்திரியும் தட்சணாயன காலத்தில் சாரதா நவராத்திரியும் தேவியை பூசிக்க சிறந்த காலமாகும். இவை இரண்டிலும் புரட்டாசி மாதத்தில் நோக்கப்படும் அனுஷ்டிக்கப்படும் சாரதா நவராத்திரியை நாம் எல்லோரும் கைக்கொள்கின்றோம். ஹோலி, துர்க்கை பூஜை, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் ஆகியவை ஆகும். ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி, ஓம் சிம்மவாகினி. அனைத்து பக்தர்களுக்கும் நன்றி, வணக்கம்.